வடமதுரை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த பேரூராட்சி தலைவர் நிருபாராணி கணேசன். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று ராஜமஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை வடமதுரை பேரூராட்சி மன்ற தலைவர் நிருபாராணி கணேசன் துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட பதினான்கு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் பேரூராட்சிகளின் உதவி இயக்குனர் ராஜா, வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், செயல் அலுவலர் பத்மலதா, வடமதுரை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மலைச்சாமி, திமுக வடமதுரை ஒன்றிய செயலாளர் சுப்பையன், ஒன்றிய பொறுப்பாளர் பாண்டி, வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், பொறியாளர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கேட்டா அவர்தான் கொடுத்தாரு.
போட்டோ எடுத்தோம் இல்லையா? சரி.